ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. வணக்கம் மக்களே! நாம பொதுவா ஐயப்ப சுவாமிய தரிசிக்கும் போதோ அல்லது படங்களை வச்சு வழிபடும் போதோ ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிருக்க மாட்டோம். அப்படியே கவனிச்சிருந்தாலும் அது ஏன்னு தெரிஞ்சுக்காம இருந்திருப்போம். அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். சபரிமலையில ஐயப்ப சுவாமிய கோடான கோடி பக்தர்கள் தங்கள் இஷ்ட தெய்வமா வழிபட்டுட்டு வர்றாங்க. ஐயப்பன் சாஸ்தாங்கிற பேருல நிறைய இடத்துல வீற்றிருந்தாலும் ஏன் சபரிமலை ஐயப்பனுக்கு மட்டும் பக்தர்கள் மத்தியில அவ்ளோ மோகம்? அவர் மனித வாழ்க்கைக்கு என்ன சொல்ல வர்றாரு? அதுதாங்க மன அமைதியும் சுய கட்டுப்பாடும். இத நமக்கு முக்கியமா உணர்த்துவது ஐயப்பன் அணிஞ்சிருக்கிற ஒரு அணிகலன் நமக்கு சொல்லுதுங்க. அதுதாங்க ஐயப்பன் அணிஞ்சிருக்கும் இந்த கட்டு. ஐயப்பனின் கால்களில் காணப்படும் இந்த கட்டு வெறும் கட்டு இல்லைங்க. இது உண்மையாகவே பட்டம்னு சொல்லப்பட்ட ஒரு யோக பட்டம். ஐயப்பன் ஏன் இதை அணிச்சிருக்கணும் ஏன்னு நாம சிந்திச்சது உண்டா? அதாவது ஐயப்பன் சபரிமலையில ஒரு யோக நிலையில இருக்காருங்க. அவர் காலில் கட்டப்பட்டுள்ள இந்த யோக பட்டம் பொதுவாக யோக நிலையிலையோ தியான நிலையிலையோ இருக்கிறவங்க பயன்படுத்துறது. இதே மாதிரியான யோக பட்டத்தை நீங்க யோக நரசிம்மர், yogadakshinamurthy போன்ற யோக நிலையில் அருளும் தெய்வ மூர்த்திகளிடத்திலும் பார்க்க முடியும். பகவான் சாஸ்தா இயற்கையாகவே yogaishwara ஸ்வரூபத்தில தான் இருக்கிறாரு. ஸ்கந்த புராணம் மற்றும் பத்ம புராணங்கள்ல சாஸ்தாவ யோகேஸ்வரன்னு தான் முன்னோர்கள் குறிப்பிடுறாங்க. வீரம், கம்பீரம் போன்ற கோலங்களில் அச்சன் கோவில் மற்றும் ஆரியங்காவு கோயில்கள்ல நாம பார்க்கலாம். ஆனால் சபரிமலையில யோக நிலையின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் திருவுருவமா இருக்காரு. ஏன்னா அது ஒரு mahayogapeetham. பகவான் இங்கே தவக்கோலத்துல இருக்காரு. அதனாலதான் யோகப்பட்டம் அவர் காலில் கட்டப்பட்டிருக்கு. நமக்கு பொதுவா ஹரிவராசனம்னா நாம அடிக்கடி கேட்கிற பாட்டு தான் ஞாபகம் வரும். ஆனால் harivarasanam வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? பேர்லயே இருக்குங்க. ஆமாங்க, harivarasanam ஆசனம், அதை தாங்க அதுவும் குறிக்குது. அதாவது இரண்டு கால்களும் பின்புறமும் நிலத்தில் அழுத்தி இருக்க முதுகு எலும்ப நேராக நிலைநிறுத்தி அமர்ந்திருக்கிறார் எம்பெருமான் ஐயப்பன்.
இந்த யோக நிலையில உடலை நிறுத்துவதற்கு தான் yogapatta பயன்படுது. இங்க எப்படி யோக நிலையோ அதே போல மற்ற கோயில்கள்ல சாஸ்தாவை நாம வீராசனத்துல தரிசிக்கலாம். இந்த வீராசனத்திலோ சாஸ்தாவின் ஒரு கால் நிலத்திலும் மற்றொரு கால் மடித்தபடியும் இருக்கும். மடித்த காலையும் இடுப்பையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கும். யோகாவுக்கு அணியிற பட்டம் யோக பட்டம்னு சொல்ற மாதிரி இந்த வீராசனத்துக்கு அணியிற பட்டம் வீரப்பட்டம்னு சொல்லப்படுது. இப்படி ஐயப்பன் என்னதான் வீரமும் விவேகமும் தன்னுள் கொண்டிருந்தாலும் பக்தர்களுக்கு அன்பையும் அறத்தையும் போதிக்கிறனால தான் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அவர் ரொம்ப புடிச்சு போயிருதுங்க. அவரை ரொம்ப புடிச்சு போய் மனமுருகி வேண்டுறாங்க. இது மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மற்றொரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்தர்களே. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.